எழுத்தாளர் அ. முத்துலிங்கத்தின் சிறுகதை "கடல் ஆமை விஞ்ஞானி". ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். இது ஒரு உண்மை கதை. அமெரிக்காவின் மொன்றானா மாநிலத்தில் நடந்தது. அவருடைய பெயர் டேவிட், பொய்ப்பெயர். அமெரிக்காவில் கடல் ஆமைகள் ஆராய்ச்சி மையம் ஒன்றில் விஞ்ஞானியாக பணியாற்றுகிறார். ஒவ்வொரு வருடமும் நவம்பர் மாத முடிவில் தவறாமல் காட்டுக்கு சென்று ஒரு கிறிஸ்துமஸ் மரம் வெட்டி வருவார். அவரும் மனைவியும் கிறிஸ்துமஸ் மரத்தை சோடித்து வண்ணமயமான மின் விளக்குகள் பூட்டி கொண்டாடுவார்கள். இந்த வருடம் விசேடமானது. அவர்களுடன் 3 வயது மகனும் சேர்ந்து கொள்வான். மனைவியின் பெயர் லூசி, உண்மையான பெயர். மணம் முடித்து 7 வருடங்கள் ஆகின்றன. லூசி வீட்டில் இருந்தபடியே கம்ப்யூட்டர் வரைபடங்களை ஒப்பந்தத்துக்கு வரைந்து நல்ல வருமானம் ஈட்டினார். மகிழ்ச்சியான குடும்பம். இம்முறை, அதாவது நவம்பர் 2022 வருடம், டேவிடும் அவருடைய 2 நண்பர்களும் காட்டுக்குள் கிறிஸ்துமஸ் மரம் வெட்ட போனார்கள். 3 மரங்கள் வெட்டுவது என்று திட்டம். டேவிட் பல வருடங்களாக இந்த காட்டில் மரம் வெட்டுகிறார். அவருடைய நண்பர்களுக்கு இது முதல் முறை. நல்ல கிறிஸ்துமஸ் மரங்களை இலவசமாக வெட்டலாம் என்று சொல்லி அவர்களை அழைத்து வந்திருந்தார். டேவிட் நல்ல அழகான நேர்த்தியான மரம் ஒன்றை தெரிந்துவிட்டு அதை வெட்ட முன்னர் நண்பர்களுக்கு அவர்களுக்கு விருப்பமான மரங்களை தேர்வு செய்ய சொன்னார். அவர்கள் இடத்தை விட்டு அகன்றதும் தன்னுடைய சங்கிலி வாளை எடுத்து டேவிட் மரத்தை வெட்ட ஆரம்பித்தார். வெட்டிய பின்னர் மரம் இன்னும் அழகாகவும் அவர் வீட்டுக்கு அளவானதாகவும் இருந்தது. லூசிக்கு பிடிக்கும் என மனதில் நினைத்து கொண்டார். மரத்தை தூக்கி தன்னுடைய பொதி சுமக்கும் வாகனத்தில் ஏற்றினார். நண்பர்களை தேடிய போது கருப்பு பூட்ஸ் போட்ட காட்டுவாசிகளின் போர்வையை எறிந்து உடலில் சுற்றி கொண்ட உருண்டையான மனிதர் ஒருவர் உரத்து கத்தியபடி ரெமிங்டன் துப்பாக்கியை தலைக்கு மேல் தூக்கியவாறு வேகமாக வந்தார். அவருடைய அகலமான முகம் சூரிய ஒளியில் சிவந்து போய் கிடந்தது. பற்கள் தாறுமாறாக இருந்தபடியால் அவர் பேசியது குளறுபடியாக வெளியே வந்தது. சற்றென்று நின்று ஒரு நிமிடம் ஒன்றுமே பேசாமல் டேவிடையும் அவர் சாய்த்த மரத்தையும் கூர்மையாக பார்த்தார். யார் அனுமதியுடன் மரத்தை வெட்டினீர்கள் என்றார். காடு அதிரும் சத்தத்தை கேட்டு நண்பர்கள் சூழ்ந்து விட்டார்கள். விஞ்ஞானி திடுக்கிட்டு, மன்னிக்க வேண்டும், கடந்த 7 வருடங்களாக நான் இங்கே வந்துதான் கிறிஸ்துமஸ் மரம் வெட்டுவேன். நான் கேட்ட கேள்விக்கு இதுதான் பதிலா இந்த இடம் உங்களுக்கு சொந்தமானதா? இல்லை, ஆனால் நான் இங்கேதான் கிறிஸ்துமஸ் மரங்கள் வெட்டினேன். 7 வருடங்களாக நீங்களும் நண்பர்களும் மரம் திருடி இருக்கிறீர்கள். நண்பர்கள் இதை எதிர்பார்க்கவில்லை. நடுங்க தொடங்கிவிட்டார்கள். டேவிடுக்கு ஒருவாறு நிலைமை புரிந்தது. ஐயா, எனக்கு இந்த இடம் உங்களுக்கு சொந்தமானது என்று தெரியாதே. அது எப்படி? இங்கே பலகையில் கொட்டை எழுத்தில் எழுதி வைத்திருக்கிறதே. கடந்த ஒரு வருடமாக இந்த இடம் எனக்கு சொந்தம். பெரிய தவறு நடந்துவிட்டது ஐயா. இம்முறை எங்களை மன்னித்து விடுங்கள். இனிமேல் இப்படியான பிழை நடக்காது. உங்களை எப்படி நம்புவது? 3 பேர் திட்டமிட்டு மரம் திருட வந்திருக்கிறீர்கள். பார்த்தால் திருடர் மாதிரியே தெரிகிறீர்கள். உங்களுக்கு தெரியுமா, மொன்றானாவில் மரம் திருடுவது பாரதூரமான குற்றம். தயவு செய்து சொல்லுங்கள். எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் நாங்கள் கட்ட தயாராக இருக்கிறோம். இப்பவே பணத்தை செலுத்தி விடுகிறோம். நாங்கள் விஞ்ஞானிகள். நான் கடல் ஆமைகளை காப்பாற்றும் விஞ்ஞானி. இப்படி சொல்லியபடி டேவிட் தன்னுடைய அலுவலக அடையாள அட்டையை எடுத்து நீட்டினார். இத்தனை நேரமும் அவருடைய நெஞ்சை குறிவைத்த துப்பாக்கியை நிமிர்த்தி ஆறுதலாக அட்டையை வாங்கி எழுத்து கூட்டி படித்தார். முகத்தில் பெரிய மாற்றமில்லை. உங்கள் நண்பர்களும் விவரங்களை தரட்டும், போலீஸ்காரர் முடிவு செய்வார். சிக்கல் அதிகமாகிக் கொண்டே போனது. இந்த மனிதருக்கு என்ன தேவை? எதற்காக இப்படி பழி வாங்குவதிலேயே குறியாக இருக்கிறார்? மறுபடியும் துப்பாக்கிக்காரர் பேசினார். விஞ்ஞானியான உங்களுக்கு நாட்டின் சட்டம் தெரியும் தானே? மரம் திருடுவது மாநில சட்டத்தை மீறுவது மட்டுமல்ல, நாட்டின் சட்டத்தை மீறுவதும் கூட. இதற்கு சிறை தண்டனை உண்டு. பிரச்சனை என்னவென்றால் 3 விஞ்ஞானிகளுக்கும் மன்றாட தெரியவில்லை. அவர்கள் தொழில்கள் அப்படி. இப்பொழுது மற்ற விஞ்ஞானிகளும் சேர்ந்து கொண்டு அழுகை வாசலில் நிற்க, தாங்கள் திருட வரவில்லை, இம்முறை மட்டும் மன்னிக்க வேண்டும் என்று அவரவருக்கு தெரிந்த முறையில் கெஞ்சினார்கள். இறுதியில் துப்பாக்கிக்காரரின் கண்களில் ஒரு சொட்டு கருணை தெரிந்தது. சரி, நான் மரங்களை காப்பாற்றுகிறேன், நீங்கள் போய் கடல் ஆமைகளை காப்பாற்றுங்கள். என் முடிவு இதுதான். உங்கள் சங்கிலி வாளையும் வெட்டிய மரத்தையும் இங்கேயே இறக்கி வைத்துவிட்டு போங்கள். இப்பவே ஒரு கிறிஸ்துமஸ் மரக்கன்று வாங்கி வந்து அதே இடத்தில் நட்டுவிட்டு வாளையும் மரத்தையும் மீட்டு கொண்டு போகலாம். இனிமேல் இந்த பக்கம் நான் உங்களை பார்க்க கூடாது.
பெருந்தன்மையுடன் சிரித்தார். ஒரு சுறா மீன் சிரித்தது போல இருந்தது. மூவரும் பாய்ந்து வெளியேறினார்கள். வெறும் $150 பெறுமதியான கிறிஸ்துமஸ் மரத்துக்கு இந்த மனிதன் துப்பாக்கியை தூக்கி விரட்டி விட்டான். விஞ்ஞானிகள் என்றதும் எவ்வளவு இளக்காரமாக பார்த்தான். மூவரும் தங்கள் தங்கள் யோசனைகளில் குமைந்தார்கள். டேவிடுக்கு மிகவும் அவமானமாக போய்விட்டது. அதுவும் தன் நண்பர்கள் முன்னிலையில் ஏதோ தலைமை கொள்ளைக்காரனை பிடித்தது போல நெஞ்சுக்கு நேராக அவன் துப்பாக்கி நீட்டியதை நினைத்தால் கேவலமாக இருந்தது. அவருடைய நண்பர்கள் வெளியே அமைதியாக காணப்பட்டாலும் உள்ளுக்குள் என்ன நினைத்திருப்பார்களோ? இரண்டு நண்பர்களும் அவருடன் பல்கலைக்கழகத்தில் படித்தவர்கள்தான். குர்தி மயக்க மருத்துவத்துறையில் நிபுணராக கடமையாற்றுகிறார். அவர் வேண்டாம் என்று சொல்லியும் அவருக்கு நல்ல கிறிஸ்துமஸ் மரம் இலவசமாக கிடைக்கும் என்று ஆசை காட்டி டேவிட் கூட்டி வந்திருந்தார். வயது 31, கொசோவோ நாட்டுக்காரர். தன் நாட்டின் வயதிலும் பார்க்க தன் வயது அதிகம் என்று பெருமை எடுத்துக் கொள்வார். புது கார் வாங்கினால் அதை ஓட்டி பார்ப்பது போல அவருடைய 31ஆம் பிறந்த தினம் வந்தபோது அந்த புதிய வயது சரியாக வேலை செய்கிறதா என்பதை நாள் முழுக்க பரீட்சித்து பார்த்தார் என்று நண்பர்கள் சொல்வார்கள். சில வேளைகளில் ஏதாவது தப்பாக செய்துவிட்டு பின்னர் மன்னிப்பு கேட்பார். லூசிக்கு அவரை பிடிக்காது. ஒருமுறை அவர் வீட்டுக்கு விருந்துக்கு போய்விட்டு திரும்பும் சமயம் வாசலில் அவர்கள் பேசிக்கொண்டு விடைபெறும் போதே கதவை சாத்தி விட்டார். இப்படி ஏதாவது சின்ன பிழை விடுவாரே ஒழிய விசுவாசமான நண்பர். ஸ்டீவ் உயிர் வேதியியல் துறையில் உயர் பதவியில் இருந்தார். பின்னர் என்ன காரணமோ வேலையை வேண்டாம் என்று உதறிவிட்டார். அஞ்சலகத்தில் போய் கையொப்பம் வைக்கும் போதும் தன் பெயரை எழுதி PhD என்று பதிய மறக்க மாட்டார். இப்பொழுது உச்சரிப்பு பயிற்சியாளராக பணிபுரிகிறார். அக்கா தங்கைகளை ஒருவர் பின் ஒருவராக காதலித்தார். பின்னர் இருவரையும் விட்டுவிட்டு தான் ஒரு பால் விழிப்பினன் என முகப்புத்தகத்தில் அறிவித்திருக்கிறார். கிறிஸ்துமஸ் மரத்து சம்பவத்துக்கு பின்னர் அவர் நட்பை தொடர்வாரோ தெரியாது. முகத்தை இறுக்கி பிடித்து கொண்டு ஒரு வார்த்தை பேசாமல் வாகனத்தில் பயணம் செய்கிறார். கிறிஸ்துமஸ் மரங்கள் விற்கும் கடை வந்ததும் டேவிட் மரக்கன்று தேடி உள்ளே நுழைந்தார். மற்றவர்கள் அலங்காரத்துக்கு வைக்கும் கிறிஸ்துமஸ் மரங்களை தங்கள் தங்கள் வீடுகளுக்கு காசு கொடுத்து வாங்கினார்கள். திரும்பவும் காட்டுக்கு போன போது துப்பாக்கிக்காரரை காணவில்லை. அவர் வேறு திருடர்களை பிடிக்க போயிருக்கலாம்.
ஆனால் மரமும் சங்கிலி வாளும் கவனிப்பாரின்றி கிடந்தன. வாக்கு கொடுத்தபடி கிறிஸ்துமஸ் மரக்கன்றை நட்டுவிட்டு வெட்டிய கிறிஸ்துமஸ் மரத்தையும் சங்கிலி வாளையும் வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு திரும்பினார்கள். ஒருவரும் ஒரு வார்த்தை பேசவில்லை. கதை இங்கே முடிய வேண்டும். ஆனால் முடியவில்லை. இனிமேல்தான் ஆரம்பமாகிறது. லூசியை அழகி என்று சொல்ல முடியாது. ஆனால் அவருக்கு அழகியாக வர விரும்பும் முகம் இருந்தது. சமீபத்தில் டேவிடுக்கு பதவி உயர்வு கிடைத்த போது அவருக்கு தெரியாமல் ரகசியமாக அவர்கள் நண்பர்களுக்கு ஒரு விருந்து ஏற்பாடு செய்து கணவனை ஆச்சரியப்படுத்தினார். மிக நல்ல மனைவி. ஆனால் அபூர்வமாக எப்பவாவது கோபம் வரும்போது ஆக மலிவான 2 கோப்பைகளை தேடி எடுத்து போட்டு உடைப்பார். லூசிக்கு கிறிஸ்துமஸ் மரம் நன்றாக பிடித்து கொண்டது. கணவனும் மனைவியும் மகனுமாக மரத்தை சோடித்தார்கள். அன்றிரவு சீன உணவகத்திலிருந்து வரவழைத்த உணவை கிறிஸ்துமஸ் மரத்துக்கு கீழே அமர்ந்து உண்டார்கள். அடுத்த நாள் காலை டேவிட் வழக்கம் போல அலுவலகத்துக்கு புறப்பட்டு போய்விட்டார். லூசி மகனை குழந்தைகள் காப்பகத்துக்கு கூட்டிக் கொண்டு போனார். பின்னர் அன்று முடிக்க வேண்டிய கம்ப்யூட்டர் வரைபடங்களை செய்து அனுப்பினார். வீட்டை சுத்தமாக்கினார். துணிகளை சலவை எந்திரத்தில் போட்டார். அஞ்சல் பெட்டியில் சேகரமான கடிதங்களை எடுத்து வந்து மேசையில் வைத்தார். முதல் நாள் வாங்கிய சீன உணவு கொஞ்சம் மீதம் இருந்தது. ஒரு கோழிக்கால் சூப் செய்தார். காப்பகத்துக்கு போய் மகனை அழைத்து வந்தார். அவருடைய மனம் அலைபாய்ந்தது. நிம்மதி போய்விட்டது. எப்படி யோசித்தாலும் மனம் ஓர் இடத்தில் வந்து நின்றது. மேலே நகரவில்லை. நாற்காலியை இழுத்து வரவேற்பு அறையின் நடுவில் போட்டு அதன் மேல் உட்கார்ந்தார். அப்படித்தான் அவர் மனதை அமைதிப்படுத்துவார். பக்கத்தில் தரையில் உட்கார்ந்து மகன் புத்தக பக்கங்களை திருப்பி விளையாடினான். ஒவ்வொரு பக்கம் புரட்டும் போதும் ஒரு புது மிருகம் எழும்பி நின்று சத்தம் போடும். அவனை பார்க்க பார்க்க லூசிக்கு துயரம் பொங்கியது. வாய்விட்டு அழுதார். மகனை எடுத்து மடியில் வைத்து கொஞ்சினார். அவன் தாயாரை நோக்கி ஒன்றுமே புரியாமல் கன்னத்தை தடவினான். அவனுடைய சின்ன விரல்கள் கண்ணீரில் நனைந்தன. அவன் ஆச்சரியத்தோடு நிமிர்ந்து பார்த்தான். லூசிக்கு தன்னுடைய அம்மாவின் யோசனை வந்தது. அம்மாவுக்கு தொலைபேசினார். அவர் என்ன சொல்வார் என்று லூசியால் ஓரளவு ஊகிக்க முடிந்தது. லூசி சொன்னதில் தாயார் பாதியைத்தான் கேட்டார். உடனேயே குழறத் தொடங்கினார். நான் உனக்கு சொன்னேனே, விஞ்ஞானிகளை நம்பக்கூடாது என்று. இதுதான் எனக்கும் நடந்தது.
உன் அப்பா உனக்கு 3 வயது நடந்த போது ஒருவித காரணமும் இல்லாமல் திடீரென்று மறைந்தார். நான் உனக்கு தந்த ஆலோசனைகளை நீ எப்பவும் மதித்தது கிடையாது. இப்ப ஒன்றுக்கும் யோசியாதே. குழந்தையை தூக்கி கொண்டு உடனே புறப்படு. சிலந்தி தான் உண்டாக்கிய நூலில் தொங்குவது போல நீ தொங்கிக் கொண்டு இருக்கிறாய். தேவையில்லை. உன்னுடைய அறை அப்படியே இருக்கிறது. நான் இருக்கிறேன். நீ இங்கே வா. நாங்கள் பேசி ஒரு முடிவுக்கு வருவோம். லூசி தனக்கு வேண்டிய அத்தியாவசியமான பொருள்களை ஒரு சூட்கேஸில் அடுக்கினார். இன்னொரு பெட்டியில் குழந்தையின் சாமான்களை அடைத்தார். இரண்டுக்கும் நடுவில் ஒரு கதிரையில் உட்கார்ந்து காத்திருக்க தொடங்கினார். கிறிஸ்துமஸ் மரம் அழகாக அலங்கரிக்கப்பட்டு மின் விளக்குகள் எரிந்து நூர்ந்து மறுபடியும் எரிந்தன. மகனை பார்க்க லூசிக்கு மறுபடியும் துக்கம் பொங்கி வந்தது. அவனை அணைத்து கொண்டு பேசினார். நீ இனிமேல் தகப்பன் இல்லாமல் வாழ பழக வேண்டும். நான் அப்படித்தான் வளர்ந்தேன். துணிவாக இரு என்று சொல்லிக்கொண்டே குழந்தையை தூக்கி கொஞ்சினார். அது புரியாமல் மிரள மிரள விழித்தது. டேவிட் வழக்கத்திலும் பார்க்க ஒரு மணி பிந்தி அலுவலகத்திலிருந்து புறப்பட்டார். எப்பவும் அவர் கிளம்ப தயாராகும் போதுதான் தலைமைச் செயலகத்திலிருந்து முக்கியமான தகவல் ஏதாவது வரும். கடந்த வருடங்களிலும் பார்க்க நடப்பு வருடத்தில் மீன் வலையில் மாட்டி இறக்கும் கடல் ஆமைகளின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. ஒரு பத்திரிகை விளக்கம் கேட்டிருக்கிறது. அது சம்பந்தமாக சிந்தித்தபடி வேகமாக காரை ஓட்டினார். கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. டேவிட் இறங்கி உள்ளே நுழைந்தார். மனைவியின் கோலத்தை பார்த்து ஒரு கணம் திகைத்து அப்படியே நின்றார். லூசிக்கு அவரை கண்டதும் கோபத்தை மீறி அழுகைதான் வந்தது. என்ன என்ன நடந்தது? டேவிட் கதறினார். எனக்கு எல்லாமே தெரிந்து விட்டது. இனிமேல் மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு 2 வாழ்க்கை தேவையில்லை. எனக்கு ஒருவித தடையும் இல்லை. நான் அம்மா வீட்டுக்கு போகிறேன் என்றபடி லூசி எழும்பினார். என்ன பேசுகிறீர்? ஏன் அம்மா வீட்டுக்கு போக வேண்டும்? என்ன நடந்தது? சொன்னால் தானே தெரியும். விளையாடுகிறீரா? விளையாட்டா? நான் மனத்தை முறிக்கப் போறேன். பரவாயில்லை. என்ன குற்றம் என்றாவது சொல்லலாம் இல்லையா? நீங்கள் இனி இன்னொருத்தியுடன் வாழ்வதுதான் முறை. அம்மாவுடன் பேசிவிட்டேன். அங்கேதான் நானும் பிள்ளையும் போக போகிறோம். இன்னொருத்தியா? இது என்ன கூத்து? அவரை எனக்கு அறிமுகம் செய்து வைத்தால் பெரும் உதவியாக இருக்கும்.
விளையாட்டாய் பேசினால் போதுமா? உங்களுடன் கதைப்பதில் ஒருவித பிரயோசனமும் இல்லை. லூசி சூட்கேஸை தூக்கினார். துப்பாக்கிக்காரருடைய சம்பவத்திற்கு பிறகு டேவிடுக்கு நன்றாக மன்றாடுவதில் பயிற்சி இருந்தது. கெஞ்சும் குரலில் கேட்டார், அந்த இன்னொருத்தி யாரென்றாவது சொல்லிவிட்டு போகலாமே, நான் நிறுத்த மாட்டேன். சரி, சொல்கிறேன். எங்கள் வீட்டுக்கு ஒரு கிறிஸ்துமஸ் மரம் காட்டிலிருந்து வெட்டி கொண்டு வந்தீர்கள். அது இங்கே சோடிப்போடு இருக்கிறது. உங்கள் கோட்டு பையில் நேற்று இன்னொரு கிறிஸ்துமஸ் மரம் வாங்கிய ரசீது காணப்பட்டதே, அது யாருக்கு? அவளுக்கு தானே? 100 மில்லியன் ஆண்டுகளாக இந்த பூமியில் வாழும் கடல் ஆமைகளின் வழித்தடத்தை ஆராய்ந்து அவை அடுத்து எந்த பாதையில் போகும், எங்கே முட்டையிடும், அதற்கு எத்தனை நாட்கள் செல்லும் என்பதை முன்கூட்டியே துல்லியமாக கணித்து சொல்லும் வல்லமை படைத்த கடலாமை விஞ்ஞானி அரை கணம் திகிலடித்து சும்மா நின்றார். பின்னர் அவர் வாய் பட்டனை அழுத்தினால் கார் பின் கதவு மெல்ல மெல்ல திறப்பது போல ஆவென்று திறக்க ஆரம்பித்தது. அது மூட முன்னர் கதை முடிந்தது. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் அ. முத்துலிங்கம் சிறு முன்னுரை. ஈழத்தின் கொக்குவில் கிராமத்தை பிறப்பிடமாக கொண்ட முத்துலிங்கம் தற்போது வசிப்பது கனடாவில். உலக வங்கியிலும் ஐக்கிய நாடுகள் சபையிலும் இவர் பணி செய்து ஓய்வு பெற்றவர். இலங்கை தினகரன் பத்திரிகையில் இவரது அக்கா என்ற சிறுகதை முதல் பரிசு பெற்றது. நிறைய சிறுகதை தொகுப்புகள், நாவல்கள், கட்டுரைகளுக்கு இவர் சொந்தக்காரர். இவருடைய கதைகளுக்கு இந்தியாவிலும் இலங்கையிலும் பல இலக்கிய பரிசுகள் கிடைத்துள்ளன. இலங்கை சாகித்ய அகாதமி பரிசு வென்ற இவருக்கு 2022ல் கீரா விருதும் கிடைத்தது. கனடிய தமிழ் இலக்கிய தோட்ட அமைப்பிற்கு வித்திட்டவரும் இவரே.